பணியாரமா?
பானிபூரிவா சுகாஸ்தா. இப்போ ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்காக போனோமா கொளப்பலூர். அப்புறம் அம்மா பானிபூரி பானிபூரின்ச்சு. எப்போவுமே வாங்கி தர மாட்டேன், இது உடம்புக்கு ஆகாதும்பாங்க. சரி இன்னைக்கு கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு வாங்கி ஆசைக்காக வாங்கி கொடுத்தேன்.
ஸோ இது என்ன இத்தனை முடிச்சு போட்டிருக்குது? இது எப்படி இருக்குமே தெரியல. குழம்பும் இல்லை ஒன்றும் இல்லை. அது என்ன?
ஆ இது பண்ணிடு, அது உள்ளே வந்து அந்த இது வச்சுருக்குறாங்க உருளைக்கிழங்கெல்லாம். நேராக வை. ஆ சுகாசு கையில் ஒன்று கொடு, சாப்பிட்டு காட்டு.
நான் தான்
அதை எடுத்து உள்ளே ஃபஸ்ட்டு ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்குறாங்க.
எனக்கு ரசம் வேண்டாம்,
ரசம் இல்லைன்னா அது நல்லா இருக்காதா மாமா? ரசம் ஊற்றி லைட்டாக சாப்பிட்டு போகிற எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட்டு.
எனக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் அதை பார்த்தாவே பிடிக்கல.
முழுசாக போடணும். அங்கே வேறு அங்கே வேறு அப்படி முழுசாக போடணும். நல்லா மென்று திங்கணும், மென்னலாம் முழுங்கக்கூடாது, புறை ஏறிடுமாமா. நல்லா இருக்குதா? சூப்பர். இன்னைக்கு நைட்டு சுகாசுக்கு டின்னர் இதுதான், பானிபூரி டின்னர்.
நல்லா இருக்குது, சும்மா சாப்பிட்டாவே நல்லா இருக்குது.
ஆ சுகாஸ் லைட்டாக ஊற்றி பாரு எப்படி இருக்குதுன்னு.
ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கும். நல்லா இருக்கும் ரசம்.
ரசம் இல்லைங்க தம்பி, பச்சை தண்ணியாட்டம் இருக்குதுங்க. எனக்கு பார்த்தாவே என்னமா இருக்குது.
ஆனா சீரகம்
சீரகம், இஞ்சி, புதினா இதெல்லாம்
ம்
கொத்தமல்லி
போட்டது தான். நான் ஒரு டைம் வச்சோம்ல, அது மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் முழுசாக சாப்பிட்றோன்னு ரசத்தை ஊற்றுனா வாய்க்குள்ள முழுசாக போடணும்.
கையப்படி வச்சுக்கணும், விழுகிற போது.
ம் முழுசா என்னால் சாப்பிட முடியாத பாப்பா.
இத்தனோட சாப்பிடு சாப்பாடு எப்படி சாப்பாடு கவுந்துக்கு படுத்து.
நீ சாப்பிடு சுகாஸ். ஆ ஆ ஏமா சின்ன பையனே வாய்க்குள்ள ஓடுது உனக்கேடவா?
ம் எனக்கு இது பிடிக்கவே இல்லை.
நல்லா இல்லையா டேஸ்ட்டு?
ம்
எனக்கு பிடிச்ச பானிபூரி.
ஆராதனை குட்டி வேறு உள்ளே டிவி பார்த்துட்டு சாப்பிட்டு இருக்கிறாங்க. மதியம் வச்ச சாப்பாடை போட்டு ரசம் ஊற்றி கொடுக்க சொல்லி நாங்கள் வரும்போதே சாப்பிட்டு இருந்தாங்க. சரி இதை எடுத்து காட்டினோம்னா சாப்பாட்டை அப்படியே வச்சுட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
இது எனக்கு பிடிக்கலைங்க நண்பர்களே. எனக்கு சுள்ளுன்னு காரம் மிளகா பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்குதுங்க. ஏற்கனவே மத்தியானத்துலேருந்து டயரியா.
சுகாஸ் நல்லா இருக்குதுங்குது.
என்னை ஏன்டா இப்படி
அந்த ரசம் காரம் அடிக்குதா இல்லை உருளைக்கிழங்கா?
ரசம் அப்பா அத்தனை காரம். நீ ஒரு சாப்பிட்டு பாரு. உண்மையாலுமே நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டு இருக்கிறாங்க அங்கங்கே அந்த பானிபூரி கடையில் நின்றுட்டு.
என்ன ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுது இது, காரம்னே சொல்ல மாட்டேங்குது.
சரி அதுக்கு பிடிச்சிருக்குது. சரி அதுக்கு பிடிச்சா சரி, எனக்கு காரம் அடிச்சாலும் சரி, எனக்கு பிடிக்காமையே போனாலும் சரி, தங்க குஞ்சு பிடிச்சா சரி, தங்க குஞ்சு நல்லா சாப்பிட்டாச்சு.
ஆராதனா குட்டி. ஆமாம், எங்களுக்கு வந்து ஒரு சில டேஸ்ட் பிடிக்கிறது இல்லை. நான் இன்னும் சாப்பிட்டு பார்க்கவே இல்லை, சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்ல முடியும்.
சரி குழந்தைக்காக வாங்கியிருக்கிறோம். ஏன்னா குழந்தை ஆசைப்பட்டு நான் இல்லைன்னு சொன்னால் அது பொக்குன்னு வச்சுங்கன்னா என்னால் தாங்க முடியாதுங்க நண்பர்களே.
ம் உடச்சி போட்டுறாத, பக்கத்தில் இருக்கிற கவரில் இருக்கிறத நீ எடுத்து சாப்பிடு.
இந்த சாமி இதை கொட்டிடாதுல தாங்க.
நவுத்து போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
இது என்ன 1 லிட்டர் தண்ணி ரசத்தை கொடுத்துருக்குறாங்க.
அது என்ன அவ்வளோ கொடுத்துட்டாங்க.
அவ்வளோதுக்கு ஒரு 10 பானிபூரிக்கு
10 பானிபூரி 20 ரூபா, 20 பானிபூரி 40 ரூபா. ஆ சுகாஸ் அப்படி கொடுத்தாங்க. 2 பார்சல் வாங்கினேன், அவ்வளோதான்.
ஒரு பானிபூரி 2 ரூபா ரேட் ஆகுது.
உள்ளுக்கு அந்த ஸ்டஃபிங்கு ரசம்.
சரி என் தங்க குஞ்சு ரேட்டு இல்லைன்னு சொல்லாத வாங்கி கொடுத்துட்டீங்க. சரி சாப்பிட்டு அது சாப்பிட்டுச்சுன்னா எனக்கு அதே போதும்.
ஆராதனை இங்கே வந்து பாரு.
இன்னொரு கடையில ஒரு பானிபூரி 10 ரூபா சொல்லுவாங்க ஒன்று
ஆராதனை இங்கே வந்து பாரு,
கடையில்.
ஊற்றி தின்னடா தங்கம்.
என்னமோ வாங்கிட்டு வந்துருக்குறாங்க பாரு என்னன்னு.
இரு, அது ரசத்தோடு சாப்பிட்டு வரட்டும்.
ஆராதனா தட்டில் ஒன்று வச்சுட்ரு. ஆராதனா தட்டில் ஒன்று வெறும் பூரி வை, பூரி மட்டும் வை.
ரசம் ஊத்தியா?
ரசம் ஊற்றி வேண்டாம், தின்னு சாமி.
லைட்டாக ரசம் ஊற்றுமா, ரெண்டு சொட்டு.
அந்த தங்கமாக தின்னு.
அம்மா ரெண்டு சொட்டு ஊற்றிருமா.
காட்டு
வேண்டாமாப்பா.
அங்கே வார அது ஒரு வயசுலேருந்து அது வெறும் தண்ணி ஊற்றி சாப்பிட்டு இருக்குது.
அதுக்கு பானிபூரி.
நீ வேற. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கொடுமை. ஆராதனா குட்டிக்கு வந்து ஒரு 2 வயசு இருக்கு. இது சுகாஸ், ஆராதனா குட்டிக்கு 2 வயசு இருக்கும். அப்போ வந்து பானிபூரி வீட்டில் செஞ்சு ரசம் வந்து வச்சேன்.
போது, உண்டு வேண்டாம்டா தங்கம்.
அப்போ நான் அந்த ரசத்தை ஊற்றி பழக்கினது பானிபூரி சும்மா பொரிச்சு தருவேன் டீக்கு. ஆனால் வந்து அந்த வெறும் தண்ணி ஊற்றி ஊற்றி சாப்பிடுமாக்கு குழந்த அந்த ஞாபகத்தில்.
அது ஞாபக சக்தியா இந்த ரசம் வந்து தண்ணி மாதிரி இருக்கிறனால இதைத்தான் ஊற்றி சாப்பிட்றாங்கன்னு நினச்சி அதை ஊற்றி ஊற்றி சும்மா ஒரு குடல் பொரிக்கிற மாதிரி ஏதாவது மீதி கடந்து சரி பொரிச்சா கூட அப்படித்தான் சாப்பிடுது.
அது 2 வயசுல நான் அதை பழக்கப்படுத்திட்டு இப்போ வெறும் தண்ணி ஊற்றியாவது அதை சாப்பிட்டுக்கிறது. வெறும் பானிபூரி சாப்பிட மாட்டாங்க.
சாமி இதை ஏன்டா தங்க அக்கறை போட்ட?
அது பிடிக்கலையாம்மா ரசம். அது எப்பவுமே ரசத்தை தானே ஊற்றி சாப்பிடு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் நைட் சாப்பாடு என்னன்னு சொல்லுங்கள். நான் வந்து இப்போ வெள்ளை சாப்பாடு வச்சுட்டேன். ரசம் மதியம் வச்சது இருக்குது. மதியம் நான் வச்ச ரசம் இருக்குது. ஏதாவது ஒன்று பொரியல் செய்யணும் இப்போது.
எனக்கு போது, அது ஒரு பூரிய போது, நீங்கள் சாப்பிடுங்க.
ஓகே பாய் சொல்லுங்கள். பாய்.
எனக்கு பிடிச்ச சப்போட்டாவை சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சாப்பிடுமா சாப்பிடுமா. ஆராதனை குட்டி சாப்பிட்ற அழகை பாருங்க.
எனக்கு பிடிச்ச சப்போட்டாவை சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த தட்டை கொடுத்துருமா, வச்சு சாப்பிடுதாம்மா. சின்ன தட்டு.
இதுதான் அது சாப்பிட்ற தட்டு.
ம் ஓகே பாய். வாங்க சாப்பிடலாம் பானிபூரி.